அனைவருக்கும் வணக்கம். போட்டித் தேர்வு போட்டித் தேர்வு எழுத போகும் அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நாம் வந்து உரைநடை பகுதியிலேருந்து இயல் மூன்று உரைநடை பகுதியிலேருந்து ஒவ்வொரு இதாக பார்த்துட்டு வரோம். இதில் பார்த்தீங்கன்னா விருந்தும் போற்றுதும் அப்படிங்கிற பாட்டு வந்து நம்ம பாதி பார்த்தாச்சு. இது ஏன் பாதி பாதியாக பார்க்குறோம், பிரித்து பார்க்குறோம் அப்படின்னா, இது வந்து பாடம் பெரிய பாடம். அதில் பாடல்களும் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடல்கள், நிறைய சங்க இலக்கிய பாடலாம் வந்திருக்குது. அதனால் வந்து இந்த பாடல் ரொம்ப முக்கியம். அதனால் கொஞ்சம் நிதானமாக நம்ம கொஞ்சம் பிரித்து பார்க்குறோம். இதோட தொடக்கமாக வந்து மித்ததை பார்க்கலாம். இதில் பாருங்கள், நம்ம இது வரைக்கும் பார்த்தாச்சு. நம்ம என்ன ஏழு அடி நடந்து சென்று வழி அனுப்புகிற பழக்கம் வந்து கரிகால் பெருவளத்தானுக்கு இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து முடத்தாம கண்ணியர் வந்து புறநானூற்று படையில் சொன்னாங்கங்கிற வரைக்கும் போன வீடியோவில் பார்த்தோம். இப்போ அதோட தொடக்கமாக பாருங்கள். இது வரைக்கும் வந்து என்னென்னா நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் இந்த பழக்கத்தை வந்து சொல்கிறத வந்து அந்த நூல் சொல்லுது. இதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இன்மையில் விருந்தோம்பல்னு ஆரம்பிக்குது பாருங்கள். இதில் என்னென்னா இன்மை அப்படின்னா துன்பம்னு அர்த்தம். என்னது துன்பம் அப்படின்னு அர்த்தம். அந்த துன்பத்தில் இருக்கும் போதும் ஒருத்தன் வீட்டுக்கு வர்ற அந்த விருந்தாளிக்கு வந்து உணவு ப பரிமாறி கொடுக்குற அந்த பழக்கம் வந்து நம் முன்னோர்கள்ட்ட இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து கருத்துக்களை வந்து சொல்கிறாங்க. பாட ப பாடுற பாருங்க. குரல் உணங்கு குரல் உணங்கு விதை திணை உரல்வாய் பெய்து சிறிது புறப்பட்டன்றோ இழல் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஷார்ட்டாக அதை மீனிங் சொல்லிடுறேன், ரொம்ப சொல்ல வேண்டாம். என்னென்னா ஒரு வீட்டுக்கு விருந்தாளி வந்துட்டாங்க. சாப்பிட சா பரி சாப்பாடு பரிமாறத்துக்கு அங்கே உணவு தானியங்கள் எதுவுமே இல்லை. அந்த நேரத்தில் விதைக்காக வச்சுருந்த தானியத்தை உரல்ல இட்டு குத்தி அதை வந்து விருந்தாளிக்கு வந்து உணவு படைச்சா தலைவி அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து புறநானூற்று பாடல் வந்து நமக்கு வந்து காட்சிப்படுத்துது. அதுக்கு தான் குரல் உணங்கு விதை, அந்த விதை நெல்லை உரல்வாய் பெய்து அந்த உரல்ல போட்டு இடித்து தலைவியானவள் பரிமாறினா அப்படிங்கிற விருந்தோம்பல் சிறப்பை வந்து புறநானூறு பாட்டு சொல்லுது. இது புறநானூறு பாட்டு. இது வந்து புற புறப்பொருளை பற்றி நம்ம பாடுறதுனால இது வந்து தெ தெரியும் நமக்கு. புறநானூற்று பாடல் நம்ம கெஸ் பண்ணிடலாம். இது வந்து இந்த பாடல் வந்து இப்போ எப்படின்னா இதுதான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ இந்த விதை உரல் அப்போ அப்படிங்கும்போது இந்த உரல் அந்த விதையை வந்து உரலில் போட்டு இடித்த செய்தியை வந்து புறநானூறு பாட்டு தானே சொன்னுச்சு அப்படின்னு நமக்கு ஞாபகம் வரணும். அடுத்து ரெண்டாவது பாட்டு பாருங்க. பூ நெருணை வந்த விருந்திற்கு மற்று தன் இரும்புடை பழவாள் வைத்தனன் இன்று இக்கருங்கோட்டு சீரிய யாழ் பணயம் அப்படின்னு இதுவும் ஒரு புறநானூறு பாட்டு சொல்லுது. இது இதை என்ன அப்படின்னா நான் மீனிங்ஸ் எல்லாமே ஷார்ட் ஷார்ட்டாக சொல்லிடுறேன், கவனிச்சுக்கோங்க. ஒன்றும் இல்லை, நேற்று ஒரு விருந்தாளி வந்தாங்க. அந்த விருந்தாளி வந்தவங்களுக்கு என்னோடய பழைய இரும்பு வா இரும்பு செஞ்ச பழைய வாளை நான் வந்து அடமானம் வச்சு அவங்களுக்கு வந்து நான் விருந்து படைச்சிட்டேன். இன்னைக்கு விருந்தாளி வந்தாங்கன்னா எனக்கிட்ட யா அதை அவங்களுக்கு உணவு பரிமாற அளவுக்கு என்கிட்ட எதுவும் இல்லை. சப்போஸ் அப்படி வந்தாங்க அப்படின்னா எனக்கிட்ட இருக்கிற கருங்கோட்டு சீரிய யாழை நான் பணயம் வச்சு வர்றவங்களுக்கு விருந்து பழி அளிப்பேன் அப்படின்னு ஒரு புறநானூறு பாட்டு சொல்லுது பாருங்க. வீட்டில் சாப்பாடு வச்சுக்கிட்டே வந்தவங்களுக்கு என்ன பண்ணுவோம், ஆமாம் அப்புறம் எப்போ அப்படின்னு கேட்டு கேட்குற கேள்வியிலே ஓகே நம்மளை வந்து இவங்க எப்போ கிளம்புவீங்கிறத கேட்குறாங்கன்ட்டு அவங்க வந்து மறைமுகமாக இல்லை நேரடியாகவே தெரிஞ்சுக்குவாங்க. அப்படி இருக்கிற நம்மளோட விருந்தோம்பல், நம்ம முன்னோர்கள் அந்த விருந்தோம்பலை எப்படி போட்டிருக்காங்கிறது இந்த பாட்டை சொல்கிறாங்க பாருங்க. அவங்களே ஏழ்மை நிலையில இருக்கிறாங்க, இருந்தாலும் நான் வந்து நேற்று வந்தவங்களுக்கு அந்த பழைய இரும்பு வாழை அடமானம் வச்சு நான் அவங்களுக்கு விருந்து படைச்சிட்டேன். இன்னைக்கு வந்தாங்க அப்படின்னா கருங்கோட்டு சீரிய ஆள் வச்சு நான் ப பணையம் வச்சு நான் அவங்களுக்கு விருந்து படைத்திருவேன் அப்படிங்கிற அருமையான செய்தியை சொல்லுது புறநானூற்று பாடல். அடுத்து நெக்ஸ்ட் பாருங்க, இளையான்குடி மாறநாயனார். இவர் வந்து என்னன்னா ஒரு சிவனடியார் வந்து வீட்டுக்கு வர்றாரு. அப்போ வந்து அந்த துணைவி, அவங்களோட துணைவியார்னா மனைவி கிட்ட சொல்கிறாங்க, இவருக்கு ஏதாவது விருந்துக்கு ரெடி பண்ணும் போது அந்த அம்மா எதுவுமே இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாரு, முத நாள் தான் போய் நெல்லை போய் வயலில் விதைச்சிட்டு வந்திருக்காரு, விதை போட்டு வந்திருக்கிறாரு. அப்போ வி அப்போ விருந்து வந்தவங்களுக்கு சமக்கு சமைக்கணுமே, ஒன்றுமே இல்லையேன்னு தெரிஞ்சோடனே என்ன பண்ணுறாரு, ஓடி போய் அந்த நெல்லை எல்லாத்தையும் அரித்து கொண்டாந்து மனைவிட்ட கொடுத்து இது குது இதை வந்து சமைச்சு கொடு அப்படின்னு சொல்கிறாரு. அப்படிங்கிற செய்தியை வந்து பெரிய புராணத்தில், ஏன்னா இது வந்து மா மாற நாய இது இவங்கெல்லாம் வந்து அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒரு நாயன்மார் தான் இளையான்குடி மாற நாயனார். அப்போ இது வந்து நாயனா நாயன்மாருங்கும் போது நமக்கு பெரிய புராணம் ஞாபகம் வந்துடணும், சரிங்களா? அடுத்து நெக்ஸ்ட்டு பாருங்க, நெய்தல் நிலத்தவர் பாணர்களை வரவேற்று குழல் மீன் கறியையும் பிறவும் கொடுத்தனர் என்ற என்கிறது சிறுபாணாற்றுப்படை. சிறுபாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் யாரு? சிறுபாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் ஓய்மா நாட்டு நல்லிய கோடான். அப்போ ஆசிரியர் யாரு? நல்லூர் நத்தத்தனார். ஞாபகம் வச்சுக்கோங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க, மறந்து போனவங்க பக்கத்தில் எழுதிக்கோங்க. சிறுபாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் நல்லிய கோடான், அதாவது ஓய்மா நாட்டின் அரசன் நல்லிய கோடான். இவங்கெல்லாம் வந்து இந்த குறுநில மன்னர்களில் வருவாங்கல்ல அவங்க. பாட்டுடை பாட்டு ஆசிரியர் யாருன்னா நல்லூர் நத்தத்தனார். இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, நல்லிய கோடான் நத்தத்தனார், சிறுபாணாற்று பாணாற்று படை. ஏன்னா இவர் வந்து சிறுநில சிறு மன்னர் தானே, குறுநில மன்னர் தானே, அதனால சிறுன்னு ஞாபகம் வச்சுக்கலாம், சரிங்களா? அதை வந்து நெய்தல் திணை நிலத்தவர் வந்து கொடுத்ததை சிறுபாணாற்று படை சொல்லுது. அடுத்து நெக்ஸ்ட் பார்த்தீங்க, ஒரு கவிதை தொகுப்பு கொடுத்துருக்காங்க. என்னன்னா இலையை மடிப்பதற்கு, சாருங்க பாருங்க, இலையை மடிப்பதற்கு முந்தைய வினாடிக்கு முன்பாக மறுக்க மறுக்க பரிமாறப்பட்ட கூடுதல் இட்டிலியில் நீண்டு கொண்டிருந்தது பிரியங்களின் நீள் சரடு. அம்சப்பிரியா ரொம்ப அம்சமாக ஒரு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒருத்தவங்களுக்கு விருந்து படைக்கிறாங்க, அவங்க போதும் போதும் போதும்னு சொல்கிற அளவுக்கு வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ அந்த உபசரிப்புங்கிறது அவங்க வந்திருக்கவங்க மேலே இருக்கிற அன்பின் வெளிப்பாடாக தானே நமக்கு பார்க்குறோம் அப்படிங்கிறத வந்து அம்சப்பிரியா சொல்லியிருக்கிறாங்க. இது ரொம்ப முக்கியங்க, இது பார்த்துக்குங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு பாருங்க. இவ்வளோ நேரம் வந்து இன்மையிலும் விருந்து, அதாவது கஷ்டப்படுற நேரத்துலையும் வந்து வர்றவங்களுக்கு விருந்து கொடுத்ததை சொல்லுது. அடுத்து பாருங்க, விருந்தை எதிர்கொள்ளும் தன்மையா எப்படி வந்து விருந்தை எதிர்கொள்கிறாங்கன்னு பாருங்க. பலர் புகு வாயில் அடைப்ப கடவுணர் வருவீர் ஒளிரோ அப்படின்னு ஒரு குறுந்தொகை பாட்டு சொல்லுதான். இது ஒன்றும் கிடையாது, ஒரு பெரிய வாயில உடைய வீட்டை அடைக்கும் போதும் வெளில யாராவது சாப்பிடறதுக்கு சாப்பாடு வேணும் யாராவது இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டு அந்த கதவை மூடுவாங்களாம். அந்த பெரிய வாயில் உள்ள கதவை மூடுவாங்களாம். அந்த செய்தியை வந்து குறுந்தொகை பாட்டு சொல்லுது. இதை இங்கே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், இப்போ இது குறுந்தொகை பாட்டுன்னு எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னு பாருங்க. பெரிய வாயில், அப்போ இது குறி குறுந்தொகை. பெரிய சிறிய அப்படிங்கிற பதிலாக பெரிய குறு, பெருசு குறு, குட்டியாக இருக்குது குறுந்தொகை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். பெருசு சிறுசுன்னு பதிலாக சிறுசு பதிலாக குறுந்து குறும் அப்படின்னு வச்சுக்கலாம். சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கலாம் அந்த பாட்டு வந்துச்சு அப்படின்னா. ரெண்டாவது பாருங்க, அடுத்த பாட்டுங்க. மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்று கொன்றை வேந்தன். கொன்றை வேந்தன் வந்து ஔவையார் எழுதின பாட்டு இருக்கு பார்த்தீங்களா, இந்த தனிப்பாடலில். அந்த இதில் வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மருந்தாவே இருந்தாலும் அதை விருந்தோடு உண். அவங்க வந்து மருந்தே கொடுக்குறாங்க. அவங்க வந்து விருந்து படைக்கிறவங்க மருந்தா மருந்தே கொடுத்தாலும் கூட அது முகமலர்ச்சியோட சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ நான் வந்து ஒரு விருந்து படைக்கிறேன் அப்படின்னா விருந்துங்கிற பேரில் உனக்கு நான் வந்து மருந்தே கொடுத்தாலும் அதை சந்தோஷமாக சாப்பிடு அப்படின்னு ஔவையார் சொல்கிறாங்க. இது வந்து இதை இதெல்லாம் வந்து நம்ம புரிஞ்சு தான் படிக்கணும். கொன்றை வேந்தனில் ஔவையார் சொன்னது மருந்தே ஆயினும் விருந்தோடு உண். நீ விருந்து உனக்கு விருந்து கொடுக்குறவங்க மருந்தே கொடுத்தாலும் நீ விருப்பத்தோடு சாப்பிடுன்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான். வேற பாருங்க. வரகரிசி சோறும் வழுதுணங்காய் வாட்டும் முறவ முற முறவென புளித்த மோரும் திறமுடனே புல்வேலூர் பூதன் புரிந்து விருந்து இட்டான் இது எல்லா உலகும் பெறும். அதாவது ஒரு வீட்டில் சாப்பிட்ட சாப்பாடோட அந்த ஓமையை அந்த இது சொல்கிறாங்க, வர்ணிப்பு சொல்கிறாங்க. வரகரிசி சோறு வழுதுணங்காய் அப்படின்னா கத்திரிக்காய்க்கு இன்னொரு பேர் தான் வழுதுணங்காய் அப்படிங்குவாங்க. சரிங்களா? கத்திரிக்காயோட பேர் தான் வழுதுணங்காய் அப்படிங்குவாங்க. அந்த வழுதுணங்காயை வாட்டி இருக்கிறாங்க, வாட்டி சுட்டு அதை ஏதோ ஒன்று சம்திங் ஏதோ ஒரு ரெசிபி பண்ணியிருக்காங்க. முறை முறவென முறை முறைன்னு பால் வந்து நுரக்கூட்டி முழு அப்படியே பிடிச்சிருக்கும் பார்த்தீங்களா, அந்த இதை சொல்கிறாங்க. திறமுடனே புல்வேலிர் பூதன் புரிந்த, அது புல்வேலிர் பூதன் அப்படிங்கிற ஒருத்தவங்க வந்து விருந்து படைச்சிருக்காங்க. அந்த இதை வந்து சிறப்பை வந்து சொல்லுது.
அடுத்து நெக்ஸ்ட்டு பாருங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க, விருந்துங்கிறது வந்து இப்போல்லாம் வந்து ரொம்ப காலங்கள் மாற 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 என்ன ஆகுது, அந்த மா அந்த நல்ல பழக்கங்களும் மாறிட்டு வருது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. உற்றாரோடு நின்ற விருந்து. அந்த விருந்துங்கிறது இப்போ எப்படி ஆயிடுச்சு, தெரியாதவங்க வீட்டுக்கு வந்தாலும் தன் வீட்டு விண்ண திண்ணையில் உட்காந்தாலும் அவங்களுக்கு என்ன வேணும், தண்ணி வேணுமா, மோர் வேணுமா, இல்லை சாப்பாடு வேணுமா என்னன்னு கேட்டு உபசரித்த காலங்கள் போய் இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு சொந்தக்காரவங்க மட்டும் வர்றாங்களா, அவங்களுக்கு மட்டும் விருந்து கொடுக்குறோமா அப்படிங்கிற காலம் மாறி போயிருச்சு. அதெல்லாம் கருத்தில் கொண்டு என்ன பண்ணுறாங்க, அந்த நாயக்கர் மராட்டியர் ஆட்சி நாயக்கர் மராட்டியர் ஆட்சி காலத்தில் நிறைய சத்திரங்கள் வந்து கட்டுனாங்க. இதெல்லாம் கருதி என்ன பண்ணுறாங்க, இப்போ வந்து வழிபோக்கர்களுக்கும் பசியார வேணும் அப்படிங்கிறதுக்காக நாயக்கரோட க நாயக்கர் ஆட்சி காலத்தில் மராட்டியர்களோட ஆட்சி காலத்தில் மிகுதியான சத்திரங்கள் வந்து கட்டப்பட்டது. இப்படி ஒரு கேள்வி கூட கேட்பாங்க, யாருடைய ஆட்சி காலத்தில் அதிகமான அதாவது ச வழிபோக்கர்களுக்கு வந்து அவங்க தங்கி உணவு அருந்ததுக்கு சத்திரங்கள் அதிகமாக கட்டப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாயக்கர்கள் மராட்டியர் ஆட்சி காலத்தில். அது ரொம்ப முக்கியம். அடுத்து பாருங்க, வாழை இலையில் விருந்து. தம் இது வந்து இந்த க இது க இதெல்லாம் படிச்சுக்கிறது நம்ம முக்கியம். அதை நான் ரீட் பண்ணுறேன். தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. தலைவாழை இலை இலையில் விருந்தினருக்கு உணவளிப்பது நம் மரபாக கருதப்படுகிறது. நம் மக்கள் வாழை இலையின் மருத்துவ பயன்களை அன்றே அறிந்தனர் அறிந்திருந்தனர். தமிழர்கள் உணவு பரிமாறும் முறையை நன்கு அறிந்திருந்தனர். உண்பவரின் இடப்பக்கம் வாழை இலையின் குறுகலான பகுதி, அதாவது நம்மளோட லெஃப்ட் ஹேண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த லெஃப்ட் ஹேண்டு பக்கத்தில் குறுகுன பக்கம் இருக்கணும். நம்ம சாப்பிட்றோம் பார்த்தீங்களா வலப்பக்கம், அந்த பக்கம் வந்து விருந்த பகுதி இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து நம்ம சாப்பிட்ற பக்கம் விருந்த பகுதி இருந்தால் தான் அந்த சைடு நிறைய உணவுகள் வச்சு பரிமாற வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து பாருங்கள், ஏனென்றால் வலது கையால் உணவு உண்ணும் பழக்கம் உடையவர்கள் நாம். நாம் எப்போ எல்லாமே என்ன பண்ணுவோம், ரைட் ஹேண்டில் தான் நம்ம சாப்பிடுவோம். லெஃப்ட் ஹேண்டை வந்து ரொம்ப ரேர் தான், ஒன் ஆர் டூ கொஞ்சம் பேர் தான் சாப்பிடுவாங்க. ஆனால் நம்ம என்ன எல்லாமே வலது கையில் தான் நம்ம சாப்பிட்றோம், அதாவது ரைட் ஹேண்டில் தான் நம்ம சாப்பிட்றோம். இலையில் இடது ஓரத்தில் உப்பு, ஊறுகாய், இனிப்பு முதலான அளவில் சிறிய உணவு வகைகளை ஓரத்தில் வலது ஓரத்தில் என்ன பண்ணுறாங்க, இடது ஓரத்தில் வந்து இந்த ஊறுகாய், உப்பு, ஸ்வீட்டெல்லாம் அந்த ஓரத்தில் வந்து அதாவது லெஃப்ட் ஹேண்டு சைடு வைப்பாங்க. ரைட் ஹேண்ட் சைடு என்ன பண்ணுவாங்க, காய்கறி, கீரை கூட்டு, இது எல்லாமே சாப்பாடு, சா சோறு, இது எல்லாமே என்ன பண்ணுவாங்க, ரைட் ஹேண்ட் சைடு போடுவாங்க. சென்டரில் வந்து சோறு போடுவாங்க. அது பரிமாறுறவங்களுக்கும் ஈஸியாக இருக்கும், சாப்பிட்றவங்களுக்கும் அது வந்து ஒரு நல்ல ஒரு இதோட வந்து அந்த பரிமாற்றத்தோடு சாப்பிடும் போதும் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு சந்தோஷமாகவும் மன நிறைவோடும் சாப்பிடுவாங்கங்கிறத கருத்தில் கொண்டு தான் அந்த காலத்துல இந்த மாதிரி பழக்கத்தெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அந்த விஷயத்தான் சொல்கிறாங்க.
இதெல்லாம் வந்து சில நேரம் கூற்று காரணத்தில் கேட்பாங்க கேட்பாங்க வாய்ப்பு இருக்குது. அதாவது இப்படி கூட இந்த வலது பக்கம் இடது பக்கம் மாற்றி கூட கேட்பாங்க. அதுக்காக தான் அதை படித்தேன். அடுத்து பாருங்கள், இது வந்து எத்திசையும் புகழ் மணக்கன்னு ஒரு க பாக்ஸ் கண்டென்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க. அமெரிக்காவின் மினசோட்டா தமிழ்ச் சங்கம் வாழை இலை விருந்து விழாவை ஆண்டுதோறும் கொண்டாடி வருகிறது. தமிழர்களின் பாரம்பரிய உணவு வகைகளை கொண்டு வாழை இலையில் விருந்து வைக்கின்றன. முருங்கைக்காய் சாம்பார், மோர் குழம்பு, வேப்பம்பூ ரசம், வெண்டைக்காய் கூட்டு, திணை பாயாசம், அப்பளம் என சுவையாக தமிழர் விருந்து கொடுக்கின்றனர். அங்கு வாழும் தமிழர்கள் பலரும் இந்த விருந்தில் பங்கேற்று சிறப்பு சிறப்பு சிறப்பிக்கின்றனர். தொடர்ந்து பல பண்பாட்டு நிகழ்வுகள் நடத்தி வருகின்றன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதோட இந்த பாடம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சுது. இங்கே பாருங்க, இந்த கற்பவை கற்ற பின்னுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா அது ஒரு சின்ன ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம எதையுமே விட்டு போகக்கூடாது அதுக்குங்கிறதுனால தான் வந்து ஒன்று ஒன்றா தேடி தேடி உங்களுக்கு வந்து மிஸ் பண்ணாமல் நான் சொல்கிறேன். இதில் பாருங்கள், ஒரு பாட்டு வந்து பாரதிதாசனோட பாட்டு கொடுத்துருக்குறாங்க. என்ன பாட்டு அப்படின்னா, இட்டதோர் தாமரை பூ இதழ் விரித்தல் போல வட்டமாய் புறாக்கள் கூடின அப்படின்னு ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து இது மாதிரி கொடுத்து கூட இது யார் பாட்டுன்னு கூட கேட்கலாம். இது வந்து பாரதிதாசனோட பாட்டு. இந்த பாடத்தோட இந்த அதை சொன்னேன். ஆல்மோஸ்ட் நம்ம அந்த பாடம் எல்லாமே பார்த்து முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட்டு வந்து அடுத்த பாடத்தை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.